Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க மாப்பிள்ளை வீட்டில் இருந்து வந்தவங்க எல்லாம் பார்த்தா பொண்ணெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்க வீட்டுக்கு வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா தமிழ்ச்செல்வி காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்பந்தான் மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி ராஜாங்கம் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஃபோன்ல இருந்து பேசுறவர் பார்த்தா, ராஜாங்கத்தோட பொண்ணையா பார்க்க போனீங்க, அந்த பொண்ணுக்கு குறை இருக்குன்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஃபோன்ல பேசுறவரு சொல்லவும், ஆமாயா அந்த பொண்ணுக்கு குறை என்னவோ இருக்குதான், ஆனா அதுலதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டமே இருக்கு, ராஜாங்கத்துக்கு தான் சொத்து ஏகபோகமா இருக்குல்ல, என்னுடைய தூரத்து சொந்தம்தான் ஈஸ்வரி, அதாவது ராஜாங்கத்தோட தம்பி சம்சாரம் ஈஸ்வரி இருக்குல்ல, அது வந்து எனக்கு தூரத்து சொந்தம், அந்த அம்மாவா வந்துதான் என்கிட்ட சொல்லுச்சு இந்த மாதிரி ராஜாங்கத்தோட பொண்ணுக்கு குறை இருக்கு, ஆனா ராஜாங்கத்தோட பொண்ணு ஏகபோகமா சொத்தோட இருக்கா, அவளை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா சொத்து பத்து அதிகமா வரும், அதுல கொஞ்சம் கமிஷனா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் நானும் கரும்பு தின்ன கூலியான்னு ஓகே சொல்லிட்டேன், அதனாலதான் இப்ப இங்க பொண்ணு பார்க்க வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா பார்த்தா எல்லா உண்மையையும் போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் பேசின எல்லாத்தையும் தமிழ்ச்செல்வி கேட்டுடுறாங்க. அட பாவிகளா, சொத்துக்காக கண்மணி வாழ்க்கைய அடகு வச்சிருக்காங்க இந்த ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா, நாங்க இப்பந்தான் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கோம், கையோட நிச்சயமும் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. என்னது ஒரு வாரத்துல கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. சரி, நான் மற்ற விஷயத்தை எல்லாம் நேர்ல வந்து பேசுறேன், நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா போனை வச்சிடுறாரு. அடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் ராஜாங்க வீட்டுல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க பார்த்தா தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்துட்டு இதே யோசனையாவே உட்கார்ந்துருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சேது உள்ள வரவும் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்ல இன்னைக்கு கண்மணிய பொண்ணு பார்க்க வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா கண்மணிய பொண்ணு பார்க்க வந்தாங்க, பேசியும் முடிச்சாச்சு, நிச்சயமும் கையோட பண்ணியாச்சு, அடுத்த வாரம் கண்மணிக்கு கல்யாணம், மாப்பிள்ளைய வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு, அவங்க ஈஸ்வரி அத்தையோடைய தூரத்து சொந்தக்காரங்க, மாப்பிள்ளை பார்க்க ரொம்பவே நல்லா இருக்காரு. கண்மணிய கோயில்ல பார்த்தாராம். கண்மணிய பார்த்ததும் பிடிச்சு போச்சான். கட்டுனா கண்மணியத்தான் கட்டுவேன்னு சொன்னாராம். அதான் உடனே வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. மற்றபடி எல்லா விஷயத்தையும் அப்பா பேசி முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப அசால்ட்டா சொல்லவும், அப்ப இவங்க யாருக்குமே உண்மை தெரியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா இனி ஈஸ்வரி கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்து பேச போறாங்க. அத்தை உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், வெளியே வாரீங்களா, தோட்டத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும், இவ எதுக்கு நம்மளை தோட்டத்துக்கு வர சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சரி தமிழே வரேன்னு ஈஸ்வரியும் பார்த்தா தோட்டத்துக்கு வராங்க. ஈஸ்வரி வந்ததும் தமிழ் வந்துட்டு, ஏன் அத்தை கண்மணிக்கு பார்த்து இருக்கிற மாப்பிள்ள நீங்க ஏற்பாடு பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழே, என்னோட தூரத்து சொந்தம்தான், அவங்க எனக்கு நல்ல பழக்கம், ஏகபோகமா சொத்து இல்லாட்டியும் ஏதோ ஓரளவுக்கு சொத்து பத்தெல்லாம் இருக்கு, பையன் நல்ல பையன்தான், நம்ம கண்மணிய கோயில்ல பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, உடனே கட்டுனா கண்மணியத்தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சதுல அவங்க என்னோட தூரத்து சொந்தம்னு தெரிய வந்தது. அதான் நானும் ராஜாங்க மாமா கிட்ட பேசினேன். இப்போ எல்லாமே சட்டு புட்டுன்னு முடிஞ்சிருச்சு, அடுத்த வாரம் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா பேசவும், அத்தை நீங்க இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே கண்மணிக்கு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பட்டுன்னு போட்டு உண்மையை உடைக்கவும், என்ன சொல்ற தமிழு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முகமே மாறிடுது. இல்லையே தமிழே அப்படியெல்லாம் கிடையாதுன்னு ஈஸ்வரி மழுப்பவும், அத்தை சும்மா பொய் சொல்லாதீங்க, சொத்துக்காகத்தானே கண்மணிக்கு அந்த பையனை கட்டி வைக்க பாக்குறீங்க, அவங்களுக்கு கிடைக்கிற சொத்துல உங்களுக்கு கமிஷன் கேட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், மாப்பிள்ளையோட அப்பா போன்ல ஒருத்தர்கிட்ட இந்த கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு, நான் அவர் பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டேன், இப்ப எனக்கு எல்லாமே தெரியும். ஆமா உங்களுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை, பாவம் கண்மணி, அவ வாழ்க்கையை எப்படி உங்களுக்கு அடகு வைக்கணும்னு தோணுச்சு, கேவலம் சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி பணம் பணம்னு அலையிற குடும்பத்திலேயா கண்மணியை கட்டி கொடுக்க போறீங்க, ஏன் அத்தை இதே இது உங்க பொண்ணா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஏய் என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற ஆமா, நான் தான் அந்த மாப்பிள்ளைய ஏற்பாடு பண்ணேன். சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் கண்மணியை அந்த இடத்துல கட்டி கொடுக்க போறேன். உன்னால என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்னத்த உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆமா உன்னால என்ன பண்ண முடியும், வீட்டுக்குள்ள போய் இதெல்லாம் சொல்லுவியா? நீ சொன்னா அதை யாருமே நம்ப மாட்டாங்க, புரியுதா? உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னவும், என்னால என்ன பண்ண முடியுமா, உங்க பிள்ளை போஸ் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க மட்டும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலைன்னா உங்க பிள்ளை போஸ் பண்ண எல்லாத்தையும் நானே போய் ராஜாங்கா மாமா கிட்ட சொல்லிடுவேன். ஹாஸ்பிட்டல்ல தான் சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்துச்சோ அந்த எல்லா விவரமும் சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கும். இப்போ வரைக்கும் இந்த விஷயம் ஹாஸ்பிட்டலுக்கு தெரியாது. ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு தெரிஞ்சிச்சின்னு வைங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆட்கள் போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இங்க மாமா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் சொல்றத நீங்க செய்யலைன்னு வைங்க, இப்பவே போய் மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸ்வரிய மிரட்டவும் ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. என்னடி பயமுறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், கண்மணியோட வாழ்க்கைய கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீங்க எப்படி அவ வாழ்க்கைய நாசமாக்க நினைக்கலாம்? உங்க பிள்ளை போஸ் பண்ணதே மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அதெல்லாம் மறந்துட்டு இப்ப சொத்து பத்துக்காக கண்மணியோட வாழ்க்கைய நாசமாக்க பாக்குறீங்களா? ஒழுங்கு மரியாதையா நீங்களே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ஈஸ்வரிய மிரட்டவும், இவ என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா, இவளை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.